பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய சேனலில் அல் குர்ஆன் மற்றும் சுன்னாவை அடிப்படையாக கொண்ட இஸ்லாமிய விடயங்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு சிறப்பான நம்முடைய வாழ்வில் இலகுவான முறையில் கடைபிடிக்கக்கூடிய அமலொன்றை தெரிந்து கொள்ளலாம். இந்த அமலை ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் நடைமுறைப்படுத்துகின்ற போது அவருக்கு 27 மடங்கு நன்மைகளை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருளுவதாக அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த விவரங்களை இப்னு அமுர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது தொடர்பிலான ஹதீஸ் விளக்கங்கள் திர்மிதி நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய இம்மை வாழ்வில் நம்மை பாவத்தின் பக்கம் செல்லாமல் தடுப்பதும், மறுமையினுடைய அல்லாஹினுடைய கேள்வி கணக்கில் முதல் கேள்வியாக இருக்கக்கூடிய தொழுகையிலேயே இந்த அமல் இருக்கின்றது. அதாவது நாம் நிறைவேற்றக்கூடிய எந்த ஒரு ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும் அல்லது சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் நீங்கள் தனித்து தொழுவதை தவிர்த்து கூட்டாக தொழுது கொள்ளுங்கள். ஜமாத்தோடு கூட்டாக ஒருவர் தொழுகையை நிறைவேற்றினால் அவருடைய இந்த அமலுக்காக வேண்டி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா 27 மடங்கு நன்மைகளை நமக்கு அள்ளி தருகின்றான். தொழுகைக்கான அதான் அழைப்பு கேட்டவுடனேயே தொழுகைக்காக விரைந்து விடுங்கள். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அவற்றை ஒதுக்கிவிட்டு அல்லாஹ்விற்காக ஒரு 10 நிமிடங்கள் ஒதுக்குங்கள். ஜமாத்தோடு தொழுக முயற்சி செய்யுங்கள். நம்மில் பலர் லுகர் தொழுகையை அசருடைய அதானுக்கு 5 நிமிடத்துக்கு முன்னர்தான் தனித்து தொழுவார்கள். சிலர் தொழுது கொண்டிருக்கும் போதே அந்த அடுத்த தொழுகைக்கான அதான் ஒலித்துவிடும். இப்படியாக உங்கள் தொழுகையையும் நன்மைகளையும் பொடுபோக்காக பாழாக்கி விடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் முடிந்தவரை வேகமாக விரைந்து ஜமாத்தோடு தொழுகையை நிறைவேற்றி 27 மடங்கு நன்மைகளை அடைந்து கொள்ளுங்கள். தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமை என்பதை எப்போதும் மறந்து விடாதீர்கள். நேரத்திற்கு உங்களுடைய தொழுகையை நிறைவேற்ற பழகிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இப்படியான நல்ல விடயங்களை உங்களுடைய வாழ்நாளில் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.